Hi students, நாம் இன்றைக்கி Sri Shanmugha College of Engineering and Technology பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்க எனி ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தாராளமாக கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். எந்த ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் comment பாக்ஸில் பின் பண்ணியிருக்கு. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sri Shanmugha College of Engineering and Technology பார்த்திங்கன்னா சங்ககிரி, சேலம் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்கு. இது ஒரு autonomous institution affiliated to Anna University and A I C T E அப்ரூவலோட run ஆகிட்டு இருக்க ஒரு காலேஜ். அடுத்து காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Bachelor of Technology in Artificial Intelligence and Data Science, Information Technology, Agricultural Engineering, Bachelor of Engineering in Biomedical Engineering, Computer Science and Engineering, Electronics and Communication Engineering, Mechanical Engineering. அடுத்து போஸ்ட் கிராஜுவேட்டில் Master of Engineering in Computer Science and Engineering courses offer பண்ணிகிட்ருக்காங்க. காலேஜ் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்ஸில் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுவீங்க. சண்முகா காலேஜில் பார்த்தீங்கன்னா on campus and off campus recruitments and pre placement training like aptitude test, group discussion, interview and presentation, mock இன்டர்வியூஸ்லாம் organise பண்ணி கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளேஸ் ஆகிருக்க சில கம்பெனிஸ்னு பார்த்தீங்கன்னா I V T L Infoview, Indium Software, E two Info Systems, Skyline Web Service, Headlight Technologies, N C R, Ztech Castings, Team Detailing Solutions, V W Technologies, R K M Power, Chris Precision Knowledge Solution, Sri Raghavendra Builders மாதிரியான நிறைய கம்பெனிஸ் ஜாப் ஆஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து காலேஜோட ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா library, internet facilities, computer centre, water conservation, gym, hostel, டிரான்ஸ்போர்ட்னு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு Sri Shanmugha College of Engineering and டெக்னாலஜியில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அண்ட் அதர் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் இருக்க எந்த ஒரு ப்ரைவேட் காலேஜஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரை scholarship அமௌண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் comment பாக்ஸில் இருக்குது. விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிக்கோங்க. இதுவரை சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காலேஜ் அண்ட் கோர்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். Thanks for வாட்சிங்.